நண்பர்கள் எங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா பனைக்குளம் தொமியோ அப்படின்னா
மகாபிரபு, நீங்க இங்கேயே வந்துட்டீங்களா?
என்னன்னு எனக்கு தெரியாது. அண்ணன் தான் கூட்டின்னு வந்துக்கிறா போல. யூஸ் பண்ண பப்ஸு இவங்க தான் கூட்டின்னு வந்துக்கிறாங்க. வாங்க கடைக்குள்ளே போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். என்னென்ன இங்கே ஸ்பெஷல்னு பார்க்கலாம். Malaysia.
I love Tomio Malaysia.
I love Malaysia.
Sauce ஊற்றுவாப்புல. இது வந்து 3 டிஷ் இருக்குது. திக்கா ரசானா பொரிச்சு மேலே சாஸ் ஊற்றுவாப்புல. அது 3 சுவையாக இருக்கும். உரப்பு, இனிப்பு, புளிப்பாக இருக்கும். இதுலேயே வந்து பக்கார் சொல்லுவாப்புல. பக்கார்னா சுட்டு கொடுப்பாப்புல மீனை. இன்னொன்று வந்து ஸ்டீமு, அது வந்து அவிச்சு கொடுப்பாப்புல. இந்த மீனில் 3 விதமாக பண்ணலாம்ல. இது வந்து நண்டு.
பப்ஸு நல்லா பெருசாக வச்சுக்கிறாங்க பப்ஸு. ஐயோ, அது உள்ள வேற ஒரு இது மாஸ்டர்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து இப்போது கேட்டார்ல சப்ளையரு, நல்லா அன்பான முறையில் கேட்டு போய்க்கிறாப்புல. என்னண்ணா எத்தனை வராருன்னு பார்க்கலாம். யூசுப் அண்ணா, என்ன வந்திருக்கு உங்களுக்கு? இல்லை பா, ஆளுக்கு ஒரு ஒரு ஸ்டிக்கர் தூக்கிட்டீங்க. என்னண்ணா அது? அண்ணா என்னண்ணா அது?
சாத்தே.
சாத்தையா? நான் ஓ சாத்தையோ காத்தையோ நான் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன்.
என்ன கடுசா இருக்கு. ஆஸ்பத்திரி ரொட்டி எல்லாம் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு.
நாசி கோரி கம்பமா? நாசி கோரி கம்பம். இது இந்த ஸ்டிக்கு சாத்தே. நாசிங்கோரி கம்பம் சாத்தே. இப்போதைக்கு ரெண்டு வந்துக்குது. தம்பி இது என்ன? நாசிலிமா எம். அடடே,
மலேசியாவோட நேஷனல் ஃபுட் அது.
மலேசியாவோட மக்களே பார்த்துங்க, மலேசியாவுடைய நேஷ்னல் ஃபுட் தான் இது.
மலேசியாவோட நேஷனல் ஃபுட் அது.
என்னது? நாசிங்கோரி கம்மா, நாசிலிமா கம்மா. பார்த்தீங்களா மக்களே, வேட்டையை பாருங்க, வேட்டையை பாருங்க. தம்பி இப்போ என்ன கொண்டு வந்துக்கிறீங்க? மீன் கோரிங் அயனா? மீன் கோரிங் அயம் பார்த்துங்க.
என்ன என்ன ஐட்டங்களோ.
மீன் கோரிங் அயம். பப்ஸே இன்னும் வந்துனே இருக்குமா?
மீன் கோரி ஐயாமு. சாத்தே பஸ்ஸு சாத்தே.
ஐயோயோ, அடடே.
சாத்தே. எல்லாம் சாப்பிட்டு போட்டு கார்ல வந்து சத்தே.
தம்பி என்ன தம்பி இது? அடடே, கொம்மியம் கொம்மியம் சீ புட்டான்.
சீ ஃபுட்டு.
தம்பி ஏதோ எடுத்துட்டு வந்து வைக்கிறா போல. அண்ணா என்னண்ணா ஒரு வழியாக ஆகிறீங்க போல இது நம்மளை நீங்கள்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஓ தவாகரி ஜவர்லி, உன் வாழ்க்கையில் இதெல்லாம் பார்த்துருப்பியா? என்ன பண்ணீங்க? யூஸ் பண்ணண்ணா அண்ணனுக்கு புறை ஏறிட்டு இருக்குது. அண்ணனுக்கு புறை ஏறுறதுக்கு என்ன பண்ணீங்க நீங்கள்? டேய் என்ன செய்ய பண்ணீங்க? என்ன போய் கொடுத்தீங்க இப்போ? நாசி கோரி கம்பம். என்ன ஏய் பப்ஸே நீ நாசி கோரி கம்பத்தெல்லாம் காட்டாமல் ஒழிச்சு ஒழிச்சு சாப்பிட்ற பாரு நீ.
இந்தா பாருங்க, நாசி கோரி கம்பம்.
என்ன என்னண்ணா இது? என்ன ஏய் பப்ஸே என்ன இது?
பீகுன் கோரிங் ஐயாம் அதுக்கு பேரு.
பீவிங் கோரி பீவிங்.
கோரிங் ஐயாம்.
என்னங்க எனக்கு.
ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
கோரி ஐயாம். அடே, வேலைக்கே ஆக மாட்டேன் பஸ்ஸு நீ.
தட்டி தூக்க வேண்டியதுதான்.
இன்னும் நிறைய போகும் போல இருக்குது உனக்கு.
வர்றது ஒரு நாள் அனுபவிச்சுட்டு போயிட வேண்டியதுதான்.
ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். இவன் நல்லா இருப்பான், இவன் நல்லா இருப்பான்.
சும்மா ஒரு வாய்.
இவன் நான் சாப்பிட்டுக்கிறேன், நல்லா இருப்பான். அதாவது மலேசியா மக்கள் சாப்பாட்டுக்கு அடிமைன்னு கேள்விப்பட்டுக்கிறேன். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான், இந்த சூப்பு வரையுமே அவ்வளோ டேஸ்ட்டு. ஆமாம் மக்களே. யோ தவாகரி ஜவார்லி, நல்லா வளர்கிற பையன், நீ சாப்பிடு. அடே, நம்ம எங்க வந்துக்கிறோம்?
டொமியோ.
தொம்மியோ. எந்த ஊரு?
மலேசியா.
எந்த ஊரு?
மலேசியா.
மலேசியா இல்லையா? யோ தவாகரி ஜவார்லி, அப்படி சொல்லு.
இது வந்து பனைக்குளம்.
காக்கா வந்து கனிபாயோடைய மச்சான் போல் இருக்குது. கனிபாய் எங்கேயோ திருநெல்வேலிக்கு போயிட்டு லேட்டாகும் போல இருக்குது வர்றதுக்கு. நம்ம காக்காவை தான் இப்போ நம்ம போயிட்டு வந்துக்கிறோம். காக்கா, உங்கள் கடைக்கு எஸ்வி பண்ணத்துலேருந்து வந்தோம் காக்கா சாப்பிட.
அல்ஹம்துலில்லாஹ்.
காக்கா, நம்ம கனிபாய் வீடியோ நிறைய பார்த்துக்கிறேன்.
சரி.
அதாவது அவருடைய வீடியோனா அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர் தான். லேஸ்லலாம் ஒரு ஒரு விஷயத்த செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர். இன்றைக்கி அவர்கிட்ட ஒரு 50-60 பேர் வேலை செய்கிறாங்கன்னா அதுக்கு கடுமையான ஒரு உழைப்பும் முயற்சியும் அவருக்கு கண்டிப்பாக இருந்திருக்குது. அப்படியே கடையை திரும்பி காட்டுங்க பப்ஸு.
இந்த தமிழ் I love you காட்டுங்க.
பாருங்க, கடல் வாழ் உயிரினங்கள்ல வந்து ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வச்சுக்கிறாங்க. இந்த மாடியிலேயே ரெஸ்டாரண்ட் இருக்குது. இதோ பாரு பப்ஸு, டிவி ஒன்று இருக்குது பாரு, அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டு, உட்காந்து சாப்பிட்ற டேபிள், இங்கே ஒரு உட்காந்து சாப்பிட்ற டேபிள். பனைக்குளத்துக்கு வந்தா மக்கள் கண்டிப்பாக இங்கே வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. காக்கா ஏதாவது கேளுங்களேன் பப்ஸு.
நம் நம்ம நம்ம கடை நம்ம கடை ஓப்பன் பண்ணி ஒரு 5 மாதம் ஆகுது.
அக்கா, இந்த ஹோட்டல் எப்போ ஓப்பன் பண்ணீங்க?
5 மாதம்.
ஆமாம், 5 மாதம் ஆகுது.
சரி,
மலேசியா சாப்பாடு சாப்பிடணும்னு விருப்பப்படுறவங்க அனைவருக்குமே இங்கே வந்து சாப்பிட்லாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், அதாவது சில பேர்லாம் 15 வருஷம் நாங்கள் சாப்பிடல, நாங்கள் சாப்பிட்டு 10 வருஷம் ஆச்சு அப்படிங்கிறவங்களுக்குலாம் வந்து இங்கே மலேசியா சாப்பாடு கண்டிப்பாக கிடைக்கும். 100%.
கண்டிப்பாக.
ஷூரிட்டி.
அதாவது காக்கா வந்து மலேசியா சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு தான் பிடிக்கும்னா போல. மலேசியா சாப்பாடு நான் சாப்பிட்டதே கிடையாது.
உங்களுக்கு அதை விட பிடிக்குமே.
யூசுப் பண்ண கூப்பிட்டாருன்னு தான் வந்தேன். ஐயோ வேற லெவலில் இருக்குது பப்ஸ் எல்லாமே.
உங்க டயத்தை சொல்லிருங்க, எத்தனை மணிக்கு வந்தா?
அடே
அடே, டயத்தை சொல்லிருங்க, எத்தனை மணிக்கு வரணும்?
நம்ம டைம் வந்து 4:30 5 o'clock start பண்ணிடுவோம்.
5 கிளாஸ் சாப்பிடுங்க.
ஆமாம், ஸ்டார்ட் பண்ணி 11 o'clock அது வரைக்கும் நம்ம கடையோட ஸ்டார்டிங் இருக்கும்.
ஒரே ஒரு டைம்.